அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஒரு தாய் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து Follow பண்ணணும் மேம்?
அதாவது Siddha மருத்துவத்துல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஏற்ற மாதிரியான சில மருந்து கஷாய வகைகள் சொல்லுவாங்க. 7th month ஆயிடுச்சா, அந்த கொத்தமல்லி கஷாயம் குடி. குங்குமப்பூல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே குடிக்கலாம். குங்குமப்பூ பொறுத்த வரைக்கும் நிறைய லேகிய வகைகள்ல Siddha மருத்துவத்துல சேர்ப்போம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மருந்துகள், மூலிகைகள்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கொத்தமல்லி கஷாயம் குடிக்கும்போது அதிகமாக காலில் வந்து வீக்கம் இருக்காது. வயிறு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்போது லோயர் லிம்ஸ்க்கு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் குறையுதா.
ம்.
அதிமதுரம் நெய் எடுத்துக்கலாம், வல்லாரை நெய் எடுத்துக்கலாம், கரிசலாங்கண்ணி நெய், ஸ்மெல் வந்தாலே வாமிட் வருது.
ம். ம்.
ஸோ இதற்கு வந்து பேசிக்காக பார்த்தோம்னா மாதுளை மணப்பாகு அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு.
இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்றதுக்கு Siddha மருத்துவத்துல ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
ஸோ அது ஸ்கேன் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும், இல்லைங்க இதை க்யூர் பண்ணலாம், இல்லை இது கஷ்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி.
ஓகே. ம். இந்த பாட்டி வைத்தியம் அப்படிங்கிறது உண்மையாவே ரொம்ப முக்கியமாகும்.
ரொம்ப முக்கியம். பாட்டி வைத்தியம் வந்து Siddha மருத்துவத்தோட ஒரு அங்கம்னு சொல்லலாம்.
ம்.
அவங்க என்னன்னா அந்த மூலிகைகளை தான் கொடுப்பாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் நித்யா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ இந்த Siddha மருத்துவம் பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க மேம்.
ஓகே,
இப்போது இந்த குழந்தைகள் அப்படிங்கிறது குழந்தை பிறப்புக்கே நமக்கு வந்து நிறைய கஷ்டங்களை தாண்டி நம்ம வந்து குழந்தைகள் பெற்றுக்கிட்டாலும் குழந்தையை எப்படி சராசரியாக வளர்க்குறது, அவங்கள ஆரோக்கியமாக வளர்க்குறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய டாஸ்காகவே இருக்குது.
கண்டிப்பா.
அதுலேயும் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து என்ன மாதிரியான உணவுகள் வந்து சாப்பிடணும், எந்த மாதிரியான எக்ஸசைஸ் செய்யணும், அவங்களுக்கு யோகா எவ்வளோ முக்கியம், நார்மல் டெலிவரிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கர்ப்பமான ஒரு தாய் வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து Follow பண்ணணும் மேம்? சரியா?
உணவு முறை, போதுமான அளவுக்கு உறக்கம், அதுக்கப்புறம் தண்ணீர் நம்ம என்ன குடிக்கிறோன்றது, சாப்பிட்ற ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றோமா அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது Siddha மருத்துவத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஏற்ற மாதிரியான சில மருந்து கஷாய வகைகள் சொல்லுவாங்க. அதுவும் 7th month cross பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷன்.
ஓகே. ம்.
இன்றைக்கும் கிராமப்புறங்களில் போனால் சொல்லுவாங்க, 7th month ஆயிடுச்சா இந்த கொத்தமல்லி கஷாயம் குடி, ஈவினிங் ஆச்சுன்னா இந்த ஆயில் வந்து இடுப்புலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சி நல்லா வெந்நீரில் சில மூலிகையெல்லாம் போட்டு அந்த தண்ணியை இடுப்புலேருந்து கால் வரைக்கும் வேகமாக ஃபோர்ஸாக அடிச்சு விடுவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது பார்த்தோம்னா நேச்சுரலாக அது நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி எந்த அளவுக்கு இப்போ பியூபர்ட்டி அட்டன் பண்ண குழந்தைகளுக்குமே நம்ம சரியான ஒரு ஹெல்த்தி டயட்டுன்றது கொடுக்கறது இல்லை, நிறைய விஷயங்கள் மறந்துட்டோம்.
ம்.
அதே மாதிரி தான் இப்போது ப்ரெக்னென்சி டைம்லேயும் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் செகண்ட் ட்ரைமஸ்டரில் ஃபாலோ பண்ண வேண்டிய உணவு முறைகள் இதுலேயுமே வந்து நிறைய விஷயங்களை மறந்துட்டு நம்ம போயிட்டுருக்குறோன்னே சொல்லலாம். ஸோ அப்போது கரெக்டான உணவு ப்ளஸ் உறக்கம்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் கண் விழிச்சிருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆஃப்டர் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க, குழந்தை நைட்லாம் வந்து அழுதுகிட்டே இருந்துச்சுன்னா உங்கள் அம்மாவும் நைட்லாம் தூங்கலை, அதனால குழந்தை அழுகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம தூங்காமல் இருக்கும்போது அது குழந்தை அளவுக்கும் பாதிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ உடலில் நிறைய நார்மலாக இருக்கிற பர்சன்ஸே உறக்கம் இல்லைன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது.
ஓகே. ம்.
ஸோ அதே டைமில் மலச்சிக்கல் இல்லாமலும் பார்த்துக்கணும். ஸோ இந்த கான்ஸ்டிபேஷன் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஸோ அப்போ அதற்கேற்ற மாதிரியான ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற டயட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்.
Okay ma'am. இப்போ இன்ன வரைக்கும் இந்த மித்து வந்து இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இப்போ வரைக்குமே கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள் வந்து குழந்தைய வந்து சிகப்பா பிறக்கணும், அழகா பிறக்கணும் அப்படின்னா குங்குமப்பூ வந்து பால்ல கலந்து குடிக்கணும். இது உண்மையாவே சாத்தியம் தானா?
இந்த குங்குமப்பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
எல்லாருமே குடிக்கலாம். குங்குமப்பூ பொறுத்த வரைக்கும் நிறைய லேகிய வகைகளில் Siddha மருத்துவத்தில் சேர்ப்போம். அந்த எதற்காக அப்படின்னா பெரும்பாலும் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மருந்துகள் செய்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம குங்குமப்பூ செய்வோம்.
ஆ, ஓகே.
சில தைல வகைகள், உதாரணத்துக்கு சொன்னால் குங்குமாதி தைலம்னே இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து ஸ்பெஷலாக நமக்கு வந்து ஸ்கின்னுக்காக யூஸ் பண்ணுற ஒரு மெடிசன்.
ம். ஓகே.
ஸோ அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஒரு தைலம்னு சொல்லலாம். நம்ம முகத்தில் வந்து அவ்வளோ கரும்புள்ளிகள் இருக்குது, ட்ரை ஸ்கின் இருக்குது, ரொம்ப நாளாக நமக்கு ப்ராப்ளம் ஸ்கின்ல இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த குங்குமாதி தைலம் அப்படின்றது பார்ப்போம்.
ம். ம்.
அது ப்ரிப்ரேஷனும் வந்து கொஞ்சம் கஷ்டமானது, ஆனால் வெரி எஃபெக்டிவ் ஆயில்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நம்ம சரும பிரச்சனைகளுக்கு குங்குமப்பூவில் மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்க்கும்பொழுது சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம், நரம்பு சம்பந்தப்பட்ட தைல வகைகளோ இல்லை மருந்துகளோ லேகிய வகைகளோ குங்குமப்பூ கட்டாயம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது அந்த ப்ரெக்னென்சி டைமில் பெண்கள் அதை பாலில் கலந்து எடுக்கும்பொழுது இதுலேயே நமக்கு தெரியுது ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ம்.
நரம்புகள் அந்த டெலிவரி டைமில் ஈஸியாக நமக்கு வந்து இடுப்பு எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் வலிமை தரணுன்றதுக்காக குங்குமப்பூவை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அழகுன்னு சொல்லும்போது எல்லாருமே நம்ம ட்ரை பண்ணுவோம் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அதனால் அது மருத்துவ குணங்கள்ன்றது நிறைய இருக்கு.
Okay ma'am.
ஆஃப்டர் the டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெல்லி வந்து எல்லா பெண்களுக்கும் வந்து வருது அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த பெல்லி ஃபேட்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு ஏதாவது மூலிகைகள் டிப்ஸ் இருக்கா மேம்?
நிறைய இருக்குது. ஸோ ஆஃப்டர் ஒரு டெலிவரிக்கு அப்புறம் ஒரு 5-6 மாதங்கள் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ ஜஸ்ட் நம்ம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட போகிறோம், ஃபீட் பண்ண போகிறோம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு 7வது மாதம் 8வது மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுவும் சிசரியனாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 1 இயர் வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண கண்டிப்பாக பெல்லி ஃபேட் குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்குன்னே ஸ்பெஷல் தைலங்கள் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்பெஷலாக அந்த ஃபேட் குறையிறதுக்கான தைல வகையும் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
அதை அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லைங்க ஜிம் போய் தான் நான் பண்ணணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
சிம்பிளாக நம்ம வீட்டில் யோகா பயிற்சிகளும் பேசிக் எக்ஸசைஸ் பண்ணும்போதே நமக்கு பெல்லி ஃபேட் குறைஞ்சிரும். ப்ளஸ் டயட், நம்மளுடைய உணவு முறைகள். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபேட் கண்டென்ட் வந்து குறைச்சி குறைச்சி ப்ளஸ் நான்வெஜ் எல்லாமே குறைச்சிட்டே வரும்போது ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும்.
ம்.
அதுக்கான வெயிட் லாஸ்க்கான ஸ்பெஷல் மெடிசனும் Siddha ல இருக்குது.
ஓகே. இப்போ பொதுவாக அந்த நார்மல் டெலிவரி அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அது கிரிட்டிக்கல் ஆகும் போது தான் சிசரியன் அப்படிங்கிறத எல்லாருமே சூஸ் பண்ணுறாங்க. நம்ம மோஸ்ட்லி இந்தந்த மாதிரியான மூலிகைகள், இந்த மாதிரியான உணவு பழக்கங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இது கிரிட்டிக்கல்ல இருந்து நார்மல் ஸ்டேஜாக வர்றதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
நிச்சயமாக இருக்குது. முத்திரை பயிற்சிகள் இருக்குது, வர்ம புள்ளிகள் இருக்குது.
ம்.
இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வர்ம புள்ளிகள் வந்து இந்தந்த மாதத்திற்கு இதெல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
இந்த முத்திரைகளை நம்ம ஃபாலோ பண்ணால் நார்மல் டெலிவரிக்கு சான்சஸ் இருக்குது. சின்ன சின்ன பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய உடற்பயிற்சி முறைகள், யோகா பயிற்சிகள் இது எல்லாமே இருக்குது.
ம்.
கன்சீவ் ஆகிட்டா இல்லைங்க நான் வந்து பெட்லேயே இருக்கணும் அப்படின்றது இல்லை. நம்ம முன்னாடியெல்லாம் வந்து டெலிவரிக்கு 1 hour முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆ.
ஸோ அந்த மாதிரி சில ஒர்க் வந்து நம்ம பண்ணணும். இல்லை சம் கிரிட்டிக்கல் ஸ்டேஜஸ் இருக்கும் இல்லைங்களா, இல்லைங்க இந்த மாதிரி இவ்வளோ வருஷம் கழித்து நான் கன்சீவ் ஆயிருக்கேன், இல்லை எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது இப்போ கன்சீவ் ஆயிருக்குன்னா அவங்க வந்து ரெஸ்ட்டில் இருக்கலாம்.
ம்.
பட் நார்மலாக நம்ம கன்சீவாக இருக்கும்போது சில வேலைகள் வீட்டில் செய்கிறதும் எக்ஸசைஸ் வந்து இம்பார்ட்டண்ட்.
ம்.
ஸோ அதற்கேற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ம்.
சித்த மருத்துவத்திலும் நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ இப்போது அந்த மூலிகைகள்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கொத்தமல்லி கஷாயம் குடிக்கும்பொழுது அதிகமாக காலில் வந்து வீக்கம் இருக்காது.
ம்.
வீக்கம் அந்த 7th மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா வெயிட் அதிகமாகும். So baby Growth அதிகமாகும்போது எக்ஸ்பேண்ட் ஆகும், வயிறு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்போது லோயர் லிம்ஸ்க்கு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் குறையுதா, அப்போ மல்லி கஷாயம் நம்ம குடிக்கிறது, கருப்பட்டி போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
okay. ஆ. ம். Okay ma'am. இப்போ பொதுவாக அந்த குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிக்கு வந்து DHA அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு. அதுலேயும் குறிப்பாக மீன் வகைகள் வந்து நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் கொடுக்குறாங்க.
இப்போ பொதுவாக அந்த சைவமாக இருக்கிறவங்க மீன் சாப்பிட்றது வந்து இட்ஸ் காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். அவங்க இந்த டிஹெச் சரியான போஷாக்கை எப்படி வந்து சைவ முறையில் எடுத்துக்கலாம்?
இது பேசிக்காக பார்த்தோம்னா ஒரு தேர்ட் மந்த்லேருந்து இது நம்ம உணவு கரெக்டாக நம்ம சாப்பிட்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
இதுதான் சித்த மருத்துவத்தில் சில மூலிகைகள் சேர்ந்த நெய் வகை மருந்துகளை கொடுப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த நெய் வகை மருந்துகளை வந்து நம்ம சாப்பிடலாம். அதிமதுரம் நெய் எடுத்துக்கலாம், வல்லாரை நெய் எடுத்துக்கலாம், கரிசலாங்கண்ணி நெய்.
ம்.
இதில் வந்து பேசிக்காகவே அந்த குழந்தைக்கு அந்த வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் டிஹெச்ஏலேருந்து நம்ம பாடிக்கு அந்த போன் கரெக்டாக இருக்கணும். ஸோ குழந்தையோட வளர்ச்சிக்கு சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரி மருந்துகள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி இந்த அதிகமாக வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும்.
ஓகே.
மார்னிங் காலையில் எந்திரிச்சாலே வாமிட்டுக்கு வந்து இந்த ஸ்மெல் வந்தாலே வாமிட் வருது.
ம்.
ஸோ இதற்கு வந்து பேசிக்காக பார்த்தோம்னா மாதுளை மணப்பாகு அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ மாதுளைன்னு சொல்லும்போது நமக்கே தெரியும், நமக்கு வந்து பிளட் ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ இதை நம்ம மணப்பாகுனா நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். ஸோ ஒன்ஸ் இது நம்ம குடிச்சிட்டாவே என்ன ஆகும்னா திரும்ப அந்த வாமிட் வராது.
ஓகே.
ஸோ வாந்தி வரணும் வர மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சா இந்த மாதுளை மணப்பாக டெய்லியுமே நம்ம சாப்பிட்லாம்.
ஓகே. Okay ma'am. இப்போ பொதுவாக இந்த ப்ரெக்னென்சியில் இருக்கிறவங்க வந்து நிறைய அந்த மென்டல் ப்ரெஷர் ஆகுது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுலேயும் இல்லாமல் ஒரு பயத்துலேயும் இருப்பாங்க.
கண்டிப்பாக.
அந்த மாதிரியான ஸ்டேஜில் அவங்க என்ன பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணக்கூடாது?
ஸோ பண்ணக்கூடாதுன்னா தனிமையில் இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். ஸோ யார்கிட்டயாவது நம்ம பேசுறது, இன்னும் மற்ற குழந்தைகள்கிட்ட பேசினோம்னா இன்னும் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
ஸோ அந்த டைமில் நம்ம வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள், தேவையில்லாத அந்த தாட்ஸு இருக்க தான் செய்யும், அந்த பய உணர்வுன்றது இருக்கும். ஸோ நம்ம ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றது நல்லது. எப்போவுமே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்பொழுது தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ண தோணும்.
ஓகே.
ஸோ அப்போ மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுட்டு இன்னொன்று தனிமையில் இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ பிடிச்ச விஷயங்கள் நம்ம வந்து செய்கிறது, பார்க்குறது, பிடித்த நபர்களோட பேசுகிறது, இந்த மாதிரி. ப்ளஸ் இதனோடய வந்து ஹெல்த்தி டயட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ தினமும் கீரை வகைகள் என்னென்ன சாப்பிடலாம், என்ன வெஜிடபிள்ஸ் சாப்பிடலாம், ஏன்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போது அந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட்றது. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு இப்போலேருந்தே ஃபுட், அந்த மில்க் செக்ரேஷன் நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
ஆ.
தேர்ட் மந்த்துக்கு அப்புறமே வந்து இல்லைங்க, வேறு ஆப்ஷன் கிடையாது, நமக்கு வந்து பிரெஸ்ட் மில்க் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போது நம்ம வந்து ப்ரெக்னென்சி டைம்ல இருந்தே அதற்கான ஃபுட் வந்து கரெக்டாக சாப்பிட்டுட்டு வரணும்.
Okay ma'am. இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல மேம், தன்னுடைய முன்னோர்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது கன்ஃபார்மாக வந்து குழந்தைக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்
இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்றதுக்கு Siddha மருத்துவத்துல ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
ஜெனட்டிக் இஷ்யூஸ் இருக்கா அப்படின்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சிடணும். ஸோ தெரிஞ்சுட்டு அந்த ஸ்கேன் என்ன எடுக்கிறோமோ அதை பார்த்துட்டு ஸோ எந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்கோ அதற்கேற்ற மாதிரி Siddha மருந்துகள் எடுக்கணும். ஸோ அது ஸ்கேன் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும், இல்லைங்க இதை க்யூர் பண்ணலாம், இல்லை இது கஷ்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி.
ஓகே.
சில விஷயங்கள் க்யூர் பண்ண முடியாத விஷயங்களும் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த ரிப்போர்ட் பேஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
Okay ma'am. இப்ப இருக்கக்கூடிய கர்ப்பமான பெண்களுக்கு ஒரு டாக்டரா நீங்க என்னென்ன மாதிரியான அட்வைஸ்லாம் கொடுக்குறீங்க அவங்களுக்கு?
ஸோ கர்ப்பமான பெண்களுக்கு பார்த்தோம்னா ஒரு அமைதியான மனநிலை ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா போதுமான அளவுக்கு தூக்கம், அந்த தண்ணீர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஸோ இதில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கன்சீவ் ஆன டைமில் என்னென்ன Siddha மருந்துகள்லாம் எடுக்கலாமா, இந்த மூலிகைகள்லாம் எடுக்கலாமா, இதை சாப்பிட்டா ஹீட் ஆகிடுமா அப்படின்னு பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சமயத்தில் பேசிக்காக நம்ம வந்து சீரகம் ஊற வைத்த தண்ணீர், நார்மலாக நம்ம தண்ணீர் குடிக்கிறதுக்கு பதிலாக சீரகம் ஊற வைத்த தண்ணீர் வந்து குடிக்கலாம்.
ம்.
ஸோ இரவு நேரத்தில் கொஞ்சமாக கடுக்காயோ இல்லை திரிஃபலா பொடியோ சாப்பிட்டோம்னா காலையில் நமக்கு வந்து ஈஸியாக மலம் கழிக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஏன்னா கான்ஸ்டிபேஷன் இருந்ததுன்னா அதனாலேயுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா உணவு எடுக்க முடியாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி கீரை வகைகள் தினமும் ஒரு ஒரு கீரை வகை ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகிற மாதிரி நம்ம கீரை வகைகளை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கால்சியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே.
ஸோ கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால்சியம், அயன் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்.
ம்.
சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி உணவுலையும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும்.
ம்.
ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கிற உணவுகள் நிறைய சாப்பிட்றது நல்லது. ஸோ டெய்லி தயிர் சாப்பிட்றணும்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய வெஜிடபிள்ஸ் நம்ம சாப்பிட்றது, மோர் குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். முக்கியமாக யூரின் நார்மலாக போதா, ஸோ தண்ணீர் நிறைய குடிக்கணும். சிலருக்கு வந்து அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் குறைவாக இருக்கும், நிறைய பேருக்கு ஸ்கேன் பார்த்துட்டு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அப்போது நீர் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம சாப்பிட்றோம், பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ அப்போது வந்து நம்ம ஆயில் பாத் எடுக்கிறதோ இல்லை சில நேரங்களில் கால் பாதங்களில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணுறது, நல்லெண்ணெய் தேய்க்கிறது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது பாடியில் ரொம்ப ஹீட் ஆகாமலும் பாதுகாக்கலாம்.
Okay ma'am. Sir, நிறைய இந்த பாட்டி காலத்து ட்ரீட்மெண்ட் அப்படின்றது வந்து நம்ம வீட்டில் பாட்டி இருந்தாங்கன்னா கர்ப்பமான பெண்களுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் அது பழகுறாங்களா அப்படின்னு கேட்டா அந்த சிட்டில இருக்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு இந்த பாட்டி வைத்தியம் அப்படிங்கிறது உண்மையாவே ரொம்ப முக்கியமா மேம்?
ரொம்ப முக்கியம். பாட்டி வைத்தியம் வந்து Siddha மருத்துவத்தோட ஒரு அங்கம்னு சொல்லலாம்.
ம்.
அவங்க என்னன்னா அந்த மூலிகைகளை தான் கொடுப்பாங்க இல்லையா? இப்போ Siddha மெடிசன்ஸ்ல வந்து ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகையை எப்படி நம்ம வந்து எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய அந்த மருந்தை எப்படி மாத்துறோம், எந்தெந்த நோக்கி எப்படி கொடுக்குறோன்றது ரொம்ப ப்ரீஃபாக இருக்கும்.
ம்.
சித்தர்கள் நமக்கு கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
பாட்டி வைத்தியம் சொல்றது அவங்களுடைய அனுபவத்துல சொல்றது.
இன்னி வரைக்குமே நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். வீடுகளில் இன்றைக்குமே வந்து பாட்டியம்மா இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க, குழந்தைக்கு வந்து வசம்பை கருக்கி பாலில் உரசி நாக்கில் தடவுங்க, உர மருந்து கொடுங்க.
கண்டிப்பா. ம்.
எப்போவுமே உர மருந்து கையிலே வச்சுருப்பாங்க.
ம்.
ஸோ உர மருந்து வந்து குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிட்டு குழந்தைங்களை குளிக்க வைக்கிற ஒரு அழகே தனியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாக வளருவாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ நிறைய விஷயம் இம்யூனிட்டி அப்படின்னு வரும்பொழுது குழந்தைகளுக்கு சின்ன டக்குன்னு வந்து சளி வருதுங்க, டக்குன்னு ஃபீவர் வந்துடுது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நிறைய குழந்தை மருத்துவம் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பிரிவை சாப்டரே Siddha மருத்துவத்தில் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த பிறந்த குழந்தையிலிருந்து இந்த வயது வரைக்கும் என்னென்ன மூலிகைகள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், இந்தந்த மருந்துகள்லாம் கொடுத்தா குழந்தைங்க வந்து ஆரோக்கியமாக வளருவாங்களா அப்படின்ற மருந்து முறை தனியாகவே இருக்குது Siddha மருத்துவத்தில்.
ம். ஓகே.
ஸோ பாட்டி வைத்தியமும் நமக்கு இப்படி தான் ஹெல்ப் பண்ணும். பாட்டி வைத்தியம் ரொம்ப குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சொல்லுவாங்க, ஒரு ஒரு டிப்ஸ் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா. ஸோ குழந்தைகளுக்கான இம்யூனிட்டி வந்து எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் இல்லை எந்த மாதிரியான Siddha மருத்துவத்துல மூலிகைகள் இருக்கு?
இப்போ குழந்தைகள் இம்யூனிட்டினா இது ஒரு பெரிய விஷயம் சொல்லலாம். குழந்தைகள் எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
எப்படி அப்படின்னும் போது லேகிய வகைகள் Siddha மருத்துவத்துல இருக்கு.
ம்.
இனிப்பான ஒரு விஷயம்னா எல்லாருக்குமே பிடிச்சது, ஸ்வீட்டா இருக்கும்.
ஓகே. கண்டிப்பா. இனிப்புனா சாப்பிட்டுருவாங்க உடனே.
கண்டிப்பா இனிப்பையே மருந்தா கொடுக்கும்பொழுது குழந்தைகள் சாப்பிடுவாங்க.
ம். ம்.
ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குது மேம், பெரியவங்களே கேட்பாங்க, அடல்ட்ஸே கேட்பாங்க, லேகியம் இருந்தா கொடுத்துருங்களேன் இனிப்பா இருக்கும்ல அப்படி கேட்பாங்க. இந்த கஷாயம்லாம் கொஞ்சம் கசக்கம் இல்லை மேம், லேகியமா கொடுங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நம்ம நெல்லிக்காய் லேகியம் கொடுக்குறோம், தேற்றான்கோட்டை லேகியம் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இது எல்லாமே குழந்தைகளுக்கு உடலை வந்து தேற்றும்.
ம்.
ஸோ தேராத உடலையும் தேற்றக்கூடியதான் தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு உடல் ரொம்ப மெலிஞ்சிருக்கு, குழந்தைகள் வந்து ஆரோக்கியமா இல்லை, வயதிற்கேற்ற ஒரு உடல் எடை இல்லாம இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தேற்றான் கொட்டை. அதே மாதிரி தான் நெல்லிக்காய் லேகியமும் கொடுக்கலாம். ஸோ டெய்லி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தா அந்த இம்யூனிட்டி வந்து நல்லாவே டெவலப் ஆகும்.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் இந்த நடைமுறை காலத்துல இந்த குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது பாட்டி கால வைத்தியம் இங்க இப்ப எத்தனை பேத்துக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற Siddha மருத்துவம் வந்து அந்த விஷயங்களை தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.